மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு உன்னதமான நல்ல வாரம் இந்த வாரம். நாலு அஞ்சு ஆறு ஏழாம் இடங்கள்ல போய் சந்திரன் வலுவாக இருக்கிறார். வாரம் முழுவதும் குரு வந்து ராசியை பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. ஏதாவது ஒரு முக்கியமான மாற்றம் இருக்குதுங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் தேதி மாறக்கூடிய செவ்வாய் மாற்றத்தின் மூலமாக ராசியை செவ்வாய் பார்ப்பது என்பது கணவன் மனைவியிடையே ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மனைவி ஏதாவது கோவப்பட்டு ஒரு வார்த்தை சொல்றது, கணவன் வந்து ஏதாவது கோவப்பட்டு ஒரு வார்த்தை சொல்றதுன்னு ஒரு கோபதாபங்கள் இருந்தாலும் கூட மனைவியால் லாபம், கணவனால் லாபம், காதலன் காதலி உறவுகள்ல லாபம் என்கின்ற அமைப்பு பதினோராம் அதிபதி ஏழாவது வீட்டில் நீச்சமடைகின்ற அமைப்பினால சர்வ நிச்சயமாக உண்டு. ஆண் பெண் உறவுகள் நன்றாக இருக்கும். ஏழரை சனி என்கின்ற மாபெரும் இருட்டு உங்களை விட்டு வெளியே போய்விடுச்சு. ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. அதாவது ஏழரை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டது எல்லாமே படிப்படியாக ஒரு ஏழரை மாதங்களில் தீரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமா உண்டுங்க. கெட்டது உடனே நடக்கும், மெதுவாக தான் நல்லது நடக்கும்ன்றதை அடிக்கடி சொல்லுவேன். கவலையே பட வேண்டாம். மெது மெதுவாக நல்லவைகள் நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வியாபாரம் இருக்கும். என்ன கிடைக்காமல் தவிக்கிறீர்களோ அது கையில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல கணவன் அமைவார், நல்ல மனைவி அமைவார். மனசு கொஞ்சம் நிச்சலனமாக, அதாவது எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மகர ராசிக்காரர்கள் இன்னொரு சுற்று வரப்போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு சுத்து பெருக்க போறீங்க அப்படின்னு கூட சொல்லுவேன். எல்லாவற்றிலும் ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய சூழல் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகரம் சிகரத்தில் ஏற ஏறப்போகிறது. தகரத்தை நீங்கள் தொட்டாலும் அது தங்கமாகும் என்பது மிகைப்பட்ட வார்த்தை கிடையாது. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை விட இரண்டு மடங்கு பலன் தரக்கூடிய அளவுல பரம்பொருளும் கிரகங்களும் தயாராக மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கிறது என்பதால் இந்த வாரத்திலிருந்தே மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பீரியடுன்னு சொல்லுவேன். யார் சொல்றதையும் காதுல போட்டுக்காதீங்க. எந்த ராசி பலன்ல என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே நல்லா இருக்கும் என்பதுதான் உண்மை. படிப்படியாகத்தான் நல்லா இருக்கும். எதையும் சாதிப்பீர்கள். மகரம் உண்மையில் சிகரத்திலேறும். வாழ்த்துக்கள்.